அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அடுத்தவர் மனதில் ஆழமாக இடம் பிடிக்க. அடுத்தவர் உதவிக்கு அப்போதே நன்றி சொல்லி, அடுத்தவர் உதவிக்கு அப்போதே நன்றி சொல்லி, இடுக்கண் களைந்தவரை இறுதி வரை வாழ்த்திடுவோம். அடுத்தவர் உதவிக்கு அப்போதே நன்றி சொல்லி, இடுக்கண் களைந்தவரை இறுதி வரை வாழ்த்திடுவோம். செய் நன்றி மறந்தவர்கள் சிறந்திருப்பர் சில சமயம், செய் நன்றி மறந்தவர்கள் சிறந்திருப்பர் சில சமயம், சிறக்கும்படி செய்தவரோ சிரித்திருப்பார் இவர் கண்டு. செய் நன்றி மறந்தவர்கள் சிறந்திருப்பர் சில சமயம், சிறக்கும்படி செய்தவரோ சிரித்திருப்பார் இவர் கண்டு. இப்படியும் ஒரு சிலர் இன்னும் இருப்பதனால், இப்படியும் ஒரு சிலர் இன்னும் இருப்பதனால் இழி செயல் புரிந்து இவ்வுலகில் வாழ்கின்றார். இப்படியும் ஒரு சிலர் இன்னும் இருப்பதனால் இழி செயல் புரிந்து இவ்வுலகில் வாழ்கின்றார். இருப்பவரும் கூட இல்லை என்று கூறுகின்றார், இருப்பவரும் கூட இல்லை என்று கூறுகின்றார். அடுத்தவர்க்கு உதவிடவும் அஞ்சுகின்றார் சில பேர்கள். இருப்பவரும் கூட இல்லை என்று கூறுகின்றார், அடுத்தவர்க்கு உதவிடவும் அஞ்சுகின்றார் சில பேர்கள். எல்லோர் நெஞ்சிலும் எளிதாக இடம் பிடித்து, எல்லோர் நெஞ்சினிலும் எளிதாக இடம் பிடித்து நல்லவர்களாக நாளெல்லாம் வாழ்ந்தவர்கள். எல்லோர் நெஞ்சிலும் எளிதாக இடம் பிடித்து நல்லவர்களாக நாளெல்லாம் வாழ்ந்தவர்கள் நானிலத்தில் இருந்தார்கள் நல்நெஞ்ச நாயகராய், நானிலத்தில் இருந்தார்கள் நல்நெஞ்ச நாயகராய். நாடும் வீடும் நலம் பெற்று விளங்கியது. அறநெறி கடைபிடித்து அன்றாடம் வாழ்ந்தபடி, அறநெறி கடைபிடித்து அன்றாடம் வாழ்ந்தபடி, நன்றி சொல்லும் போக்கை நாளெல்லாம் கடைபிடித்து, அறநெறி கடைபிடித்து அன்றாடம் வாழ்ந்தபடி, நன்றி சொல்லும் போக்கை நாளெல்லாம் கடைபிடித்து, தப்பு தவறு செய்தாலும் தானாக மனம் திருந்தி, தப்பு தவறு செய்தாலும் தானாக மனம் திருந்தி, தரணியில் வாழ்ந்தால் தலைவனாக விளங்கிடுவர். தப்பு தவறு செய்தாலும் தானாக மனம் திருந்தி, தரணியில் வாழ்ந்தால் தலைவனாக விளங்கிடுவர். அனைவர் மனதினிலும் ஆழமாக இடம் பிடிப்பர், அனைவர் மனதினிலும் ஆழமாக இடம் பிடிப்பர். அகிலாளும் ஆண்டவனும் அன்புடனே அருள்வானே, அகிலாளும் ஆண்டவனும் அன்புடனே அருள்வானே. வணக்கம்.